Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் புஷ்பா the rice. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா மூவி. இந்த படம் 2021 ரிலீஸ் ஆன புஷ்பா படத்தோட சீக்குவலாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக சொல்லணும்னா எனக்கு புஷ்பா பார்ட் 1 வந்து அந்தளவு பிடிக்கல, சுமாராக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன் எடுத்துச்சு, அது எப்படின்னு தெரில. Pushpa 2 எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டி தான் பார்ட் 2. ஹீரோ அல்லு அர்ஜுன் சிண்டிகேட் அமைப்பை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. சிண்டிகேட்டோட பிரசிடெண்டா இருக்காரு. அவரு கடத்தல் பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அது மூலம் வருமானமும் பயங்கரமா சிண்டிகேட் அமைப்புக்கு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வில்லன் ஃபகத் ஃபாசில் இவரோட கடத்தல் எல்லாத்தையும் எப்படியாவது தடுத்து நிறுத்தி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் அவரால் முடியல. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோ அல்லு அர்ஜுனுக்கு அவருக்கு தெரிஞ்ச மினிஸ்டரான சித்தப்பா மூலம் சிஎம்ஐ மீட் பண்ற சான்ஸ் கிடைக்குது. சிஎம்ஐ மீட் பண்றதுக்காக கிளம்புறப்ப அவரோட ஒய்ஃப் ராஷ்மிகா மந்தனா அல்லு அர்ஜுன் கிட்ட அவங்களோட ஆசை ஒன்று சொல்றாங்க. அது என்னன்னா, சிஎம்மோட நின்று ஒரு போட்டோ எடுத்துட்டு வா, அந்த போட்டோவை பெருசா ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டோட ஹாலில் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் போறாரு. அங்க போய் சிஎம் கிட்ட போட்டோ எடுக்க அவர் ட்ரை பண்றாரு. ஆனா நீ ஒரு கடத்தல்காரன், உன் கூடலாம் எப்படி போட்டோ எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அல்லு அர்ஜுனை சிஎம் அவமானப்படுத்திடுறாரு. அல்லு அர்ஜுன் பயங்கரமா கோவப்படுறாரு. ஸோ அப்போ ஒரு முடிவு பண்றாரு. அது என்னன்னா, தான் நினைக்கிறத செய்யக்கூடிய சிஎம்ஐ அங்கே உருவாக்கணும், இப்போ இருக்க சிஎம் டோட்டலாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Pushpa 2. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு, background music, editing, production design ஒர்க்குன்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்காக அவங்களோட 100% உழைப்பை கொடுத்துருக்காங்க. அது படம் பார்க்குறப்ப தெரியுது. டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் நீட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அல்லு அர்ஜுன் செம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட 100% டெடிகேஷன் ஒர்க்கை இந்த படத்துக்கு கொடுத்துருக்காரு. அவரோட கேரக்டரை செம ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்ததா வில்லன் ஃபகத் ஃபாசில், அவரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக தான் இருந்துச்சு. என்ன அவரோட கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் ராஷ்மிகா மந்தனா, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்துச்சு. அவங்களோட கேரக்டரையும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இதுக்கப்புறம் ராவ் ரமேஷ், சுனில் மற்ற நடிகர்களும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி பார்த்து பழகின நிறைய படங்களோட ஸ்டோரி பேஸ் லைன் தான், புதுசாக எதுவும் கிடையாது. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிற மாதிரி பிரித்து சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வர ஹீரோட இன்ட்ரோ பேஸ் பண்ணி வர ஃபைட் சீக்வன்ஸ் எதுக்கு அப்படிங்கிறதான் தெரில. ஹீரோ இன்ட்ரோக்காக மட்டும் எடுக்கப்பட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. மற்றபடி படத்தோட ஸ்டார்டிங்கில் வர 10 நிமிஷத்துக்கும் படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வர சீன்ஸ் எல்லாம் ஓரளவு நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. எந்த இடத்துலையும் போர் அடித்த மாதிரி தெரில. இன்ட்ரோல் பிஃபோர் வர சீக்வன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்த செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் வரைக்கும் நல்லா போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சென்டிமெண்ட் கலந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சென்டிமெண்ட் சீன், ஆக்ஷன் சீக்வன்ஸ் அந்த மாதிரி கலந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி லைட்டாக போர் அடிக்கிற மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. நெக்ஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப இழுத்து கொண்டு போன மாதிரி தான் எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஏன்னா இந்த படம் கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடுது. இவ்வளோ லென்த்தாக எடுத்திருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் உருவானுச்சு. அடுத்ததா இந்த படத்தில் வில்லன் கேரக்டரை பெருசாக ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணவே இல்லை. ரொம்ப வீக்கான வில்லன் கேரக்டர்ஸ் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கும் லாஜிக்குக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. இஷ்டத்துக்கு எடுத்து வச்சிருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கண்ட்ரி டு கண்ட்ரி ஹெலிகாப்டரில் போக முடியுமா? ஃபைட் சீக்வன்சஸ்லாம் பயங்கர ஓவர் டோஸில் எடுத்திருப்பாங்க. அதுவும் கிளைமேக்ஸில் வர ஃபைட் சீக்வன்சஸ்லாம் ஓவர் டோஸையும் தாண்டி அபத்தமாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது 100% தெலுங்கு கமர்ஷியல் ஆக்ஷன் ட்ராமா. உங்களுக்கு லாஜிக்கே இல்லாட்டியும் கமர்ஷியலாக தெலுங்குல ரிலீஸ் ஆகிற ஆக்ஷன் ட்ராமாஸ் பிடிக்கும். புஷ்பா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் அடல்ட்ஸ் ஒன்லி தான் சொல்லணும். ஏன்னா பயங்கரமான வைலன்ஸ், அப்புறம் அங்கங்கே செக்ஷுவல் கண்டென்ட்லாம் கலந்த மாதிரி தான் லைட்டாக படம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் அடல்ட்ஸ் ஒன்லி தான். என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.